சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். கடகராசி பொதுவாகவே ஒரு பிராமண ராசி, நீர் ராசி, தெளிவான தன்மையுடைய ஒரு பெண் நண்டுன்னு சொல்லலாம். சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசியும் கூட. பாசத்துக்கு உங்களை மாதிரி அடிபணியக்கூடியவங்க யாருமே கிடையாதுங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, தான் குடும்பத்துக்காகவும் ஓடி ஓடி உழைச்சக்கூடிய, காடு மலை தாண்டி எங்கெங்கேயோ தங்கி இருந்து என்னென்ன தொழில் எப்படியோ பண்ணியாது உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய எண்ணங்களுடைய அற்புதமான பெண் ராசி. டாக்டர் நிறையா படிப்பீங்க, லா படிப்பீங்க, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தன்மைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கு. பொதுவாகவே கடகராசியில உள்ள குழந்தைங்க, அதாவது குழந்தைன்னா டீனேஜ் வரைக்கும் குழந்தை தான். அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பாஞ்சு வயசுல முடிச்சிட்டாவே இருபது வயசு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் குழந்தை தான் உங்கள் அம்மா அப்பாவுக்கு. தாய் தகப்பன் உங்களை கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கடனை உடனே வாங்கியாது கடகராசிக்கார குழந்தைங்களை அப்படி கண்ணுக்குள்ள வச்சு படிக்க வைக்கக்கூடிய தன்மை கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்லா தான் படிப்பீங்க. ஒரு சில ஜாதகங்கள் கீழே உளுந்து கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு தான் படித்து பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தன்மை உண்டு. இருபத்தி அஞ்சு வயசு ஆயிடும். காலங்காலத்துல கல்யாணம் காட்சிகள் முடிக்கலைன்னா உங்க ஜாதகம் தவக்கோலங்கள் போகக்கூடிய தன்மையுடைய ஜாதக தன்மையும் உண்டு. அப்படி கடகராசிக்கு ஒரு கல்யாண காட்சி நடந்துச்சுன்னா கடகராசிக்காரங்களுடைய ஆண் கடகராசியா இருந்தா அந்த மனைவி அந்த பிள்ளைங்களுக்காக இரவும் பகலும் கண்ணு விழிச்சு டிரைவர் தொழில் பார்த்தாது, செக்யூரிட்டி தொழில் பார்த்தாது, இல்லை ஏதோ கண்ணு விழிச்சு ஓவர் டைம் செஞ்சாவது உங்க பிள்ளைங்களை நீங்க வளர்க்கக்கூடிய தன்மை உண்டு கடகராசிக்காரங்களுக்கு. ஆனா கடகராசிக்காரங்களுக்கு ஏத்த குழந்தைங்கள் அமைகிறது கஷ்டங்க. உங்க பணத்தை விரயங்கள் பண்ணுவாங்க குழந்தைங்க. லேசியா இருப்பாங்க கடகராசிக்காரங்களுடைய குழந்தைங்க. பாசம் இருக்காது. ஆனா பாசம் இருக்கிற மாதிரி இருக்கும், முழுமையான பாசம் இருக்காது. இருந்தாலும் நீங்க உங்க குழந்தை குடும்பத்துக்கு தான் ஓடி உழைப்பீங்க. இது ஒரு கட்ட காலங்கள் வந்துட்டு இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ஒரு ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி கடகராசிக்கு. கடகராசிக்காரங்க கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்க முடியாது. அந்த கடன்னாலேயே நோய் வந்துடும்.
அந்த கடனையே பயமாயும் ஏற்படுத்தி கொடுத்துரும். தப்பா நினச்சிக்காதீங்க. கடகராசியில ஒரு சில ஜாதகங்கள் மட்டும்தான், எல்லா ராசிக்காரங்களும் கிடையாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட கால வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பதுலேருந்து ஒரு முப்பது வயசுல கடகராசிக்கார பெண்கள் இருந்தா அந்த அஷ்டம சனியில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய. இந்த கடன் சொல்லக்கூடிய பிரச்சனை, இந்த கடனை அடைக்க முடியாம, நீங்க வாங்கின கடனை அடைக்க முடியாம இருக்கிறதுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு வேறொரு ஊர்ல இருந்தாது இந்த கடனை அடைக்கக்கூடிய சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். பல பேர் கணவன் மனைவிக்குள்ள சந்தேக சண்டையே வந்துகிட்டு இருக்கும். உனக்கு ஏது காசு, நீ எப்படி சம்பாரிச்ச அப்படின்னு கடகராசிக்கார ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடகராசியில ஆண்கள் இருந்தீங்கன்னா சுகபோகி, நீங்க மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் அந்த வயசு, நாற்பது வயசுக்குள்ள இருக்க வேண்டிய ஆண்கள், நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க வேண்டிய ஆண்கள் தான் மனைவியை த்ரெடன் பண்ணுவீங்க. எனக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு கேட்கறதுக்கு மனைவிக்கு தெரிஞ்சே அந்த தொடர்பை மனைவி கிட்ட சொல்லுவீங்க. இதனாலவே மனைவி உங்களுக்கும் எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் மனைவிக்கும் பல இன்னல்கள் வரக்கூடிய தருணங்கள் அஷ்டம சனியில இருக்கு. ஆண்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சுகபோகமான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி உங்க வாழ்க்கைய ஜீரோவாக்கி வச்சுக்குவீங்க. அது ஒரு பக்கம் காலங்கள் இருந்தாலும் இப்ப Sanibhagwan உங்க ஜாதகத்துல பாக்கிய சனியை கொடுத்துருக்காரு. நாலா திசையிலிருந்தும் காசு பணம் வரப்போகுது. இனிமே தான் நீங்க சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் கடகராசிக்கு வரப்போகுது. இதே கடகராசியில உள்ள பெண்களும் இனிமே தான் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு மேன்மை அடைய முடியாதா, ஒரு டீ கடை, பொட்டி கடை, ஏதாவது ஒரு கடை, ஏதோ ஒரு ஸ்டோர்ஸு, இல்லை ஏதோ ஒரு டாக்டராக இருந்தால் கிளினிக்கு, ஒரு அட்வொகேட்டாக இருந்தால் ஒரு ஆஃபீஸு, இப்படி வச்சு சம்பாதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் இனிமே தான் உங்களுக்கு உண்டு. ஒரு சில ஜாதகங்கள் உல்டாவான ஜாதகங்கள். கடகராசியில உள்ள பெண்கள் கணவனுக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் துரோகம் பண்ணக்கூடிய தன்மையும் போன வருஷம்லாம் உண்டு. ஆனா தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டீங்க. இது அறியாம இயலாம இது கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தக்கூடிய தன்மைன்னு சொல்லுவேன். உத்தமி நீங்க. பிள்ளைக்காக தாய் அவசாரியா போனான்னு ஒரு கதை இருக்கு. பிள்ளைங்களுடைய சாப்பாட்டுக்கும் புருஷனுடைய சாப்பாட்டுக்கும் குடும்பத்தோடைய பொருளாதாரத்துக்கும் நீங்க உத்தமி புதல்வீங்க.
அதனால ஃபாஸ்ட் டு ஃபாஸ்ட். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமே தான் தாம் பிள்ளைங்க, தாம் குடும்பம், தன்னை சார்ந்தவங்க தெளிவாகணும், சேர்த்து வைக்கணும். கடகராசிக்காரங்க வச்ச நகையை மூட்டணும், இனிமே நகையை அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்னு ஆசைகள் ஆதங்கங்கள்லாம் இனிமே தான் உங்களுக்கு வரும். கடகராசிக்காரங்க தெய்வ கடாட்சியம் உடையவங்க, முகத்தோற்றங்கள் உடையவங்க, அறிவானவங்க, அன்பானவங்க. பாவம் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்ணா இருந்தால் மற்ற ராசிங்க கிட்ட கொடுத்து வச்சிருக்கணும். கடகராசியில் உள்ள ஆண்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்ப இனிமே இல்லை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள், இனி வரும் மாதங்கள் உங்க வாழ்க்கை பிரகாசமாக போகுது. ஒரு வருஷம் காற்றுள்ள போதே தூத்திக்கொள். நல்ல நேரம், அற்புதமான கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு. ஒரே ஒரு புள்ளி, கடகராசியில உள்ள ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் காடு, மலை, அருவி, கடல் இங்க பிரவேசம் பண்றது, குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எட்டாவது வீட்டுல ராகு பகவான் இருக்கிறனால இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருந்தா தேவையில்லாத இன்ஸ்டன்ட் வரும். விஷ ஜந்துக்கள், விஷ பூச்சினால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. உங்க உடலுக்கே தீங்கும் இருக்குது. உங்க முன்னோரை நீங்கள் தான் வழிபடணும், உங்க குலதெய்வத்தையும் வழிபடணும். கடகராசிக்காரங்க நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து இனி வரும் காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவன்ட்ட நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் இந்த மாதம் இனிமே என்ன நடக்க போகுது, என்ன பலன்கள் அடைய போறீங்க, எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் பலவீனங்கள் அடைய போறீங்க, பலவீனம் அடையாம பலன் பெறுவதற்கும் தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவறதுக்கும் உண்டான தெளிவான ஒரு சின்ன வழிமுறை மட்டும் சொல்றேன், நல்லா கேளுங்க. என்னன்னா, உங்க ஜாதகத்துல ஜாதக நோட்ல ஒரு பேர் எழுதிட்டு ஒன்று எழுதிப்பாங்க, ஒரு மூணு நாலு லைனு. ஜனனி ஜென்ம சௌக்கியானும் வர்த்தினி குல சம்பதாம் பதவி பூர்ண லிஞ்ஞானாம் ஜென்ம பத்திரிகா அப்படின்னு எழுதி தான் உங்கள் ஜாதகத்தையே கட்டத்தையும் போடுவாங்க, உங்களுடைய தலையெழுத்தையும் எழுதக்கூடிய தன்மை உண்டு. அந்த இதுக்கு என்ன மீனிங்னா, முற்பிறவியில் செஞ்ச சாப பாவ பலனையில் இப்பிறவியில் அனுபவிக்க நீ பிறந்திருக்க, இதுதான் அர்த்தம். இதுலயே உங்க தலையெழுத்து முடிஞ்சு போச்சு. தன்னுடைய அப்பாவுடைய அப்பா செஞ்ச சாப பாவ பலனை அனுபவிக்க நம்ம பிறந்திருக்கோம் கேட்கறது தான் அர்த்தம். அதனால ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தவங்களும் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் தன்னுடைய அப்பாவுடைய அப்பா இருக்காருன்னா அவருக்கு உண்டான வழிமுறைகள், அவருக்கு என்னென்ன பணிவிடைகள் செய்யணுமோ அந்த பணிவிடைகளை செய்யணும். ஒருவேளை உங்க அப்பாவுடைய அப்பா இறந்துட்டாருன்னா அவருக்கு உண்டான திதிகளும் அவருக்கு உண்டான சாந்திகளையும் முறையா கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கும். அதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானத்தை நம்ம தெளிவான அமைப்புல இருந்தாவே குலதெய்வமும் நம்மளுக்கு சாதகமாயிரும், நம்ம முன்னோர் சாதகமும் வரும். அதுதான் முன்னோர் சொத்துகள். தாத்தா சொத்து பேரனுக்கு பேத்திக்கு தான். அந்த மாதிரியான தன்மை வரனால முன்னோரை நினச்சி நம்ம தெளிவான அமைப்பில் இருக்கணும். இயற்கையே அன்னை, இயற்கையை வணங்கணும். கல் கடல், காடு, மலை, நிலம் இவங்கெல்லாம் நம்ம வன வணங் வணங்கணும். ஜீவ ராசி கொடிகளை வணங்கணும். மூலிகை செடிகளெல்லாம் நினைக்கணும். இப்படி இதுங்களோட தெளிவாக ஒன்றுடந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தோன்னா நம்ம ஆயுசு பொதுவாகவே ஜாதக ரீதியாக நூற்றி இருபது வயசு. ஆனால் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு மூணு மாதம் பதிமூணு நாள் நீ உயிரோடு இருந்துட்டாலே சொர்க்கம்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அப்படி இல்லையே. ஏன்னா வெறி, பணம், ஆசை இதெல்லாம் வெறிக்காக பணத்தோடைய தேவைகள் அதிகமாக இருக்காக இன்றைக்கி நம்ம காசை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் தெளிவான அமைப்பில் இயற்கையை வணங்கணும். Every morning six to seven உதிக்கிற சூரிய உதயத்தை நம்ம தலைமையில் உடமே உடம்பு மேலே வாங்கி வாங்கிட்டோன்னா நோய் கிடையாது, கஷ்டம் கிடையாது. எல்லாரும் வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழணும். சிவாய நம.